வணக்கம் டீம் சேசர். அந்த குருவி கூட்டத்தில் வந்து 4 குருவிகள் இருந்துச்சு. அந்த 4 குருவிகள் எப்பயுமே வந்து அழகா பறந்துட்டே இருக்கும். யாரை பத்தி யோசிக்காத ஒரு குருவி கூட்டம். அந்த குருவி கூட்டத்துக்குள்ள வந்து ஒரு ஃப்ரெண்டு இருந்தான். அந்த ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கரடி. ஆனால் கரடி கூட்டத்துக்கும் இந்த குருவிகளுக்கு என்னைக்குமே ஆகாது. ஆனால் இந்த கரடி மட்டும் இந்த குருவி கூட்டத்தில் எப்பயும் சேர்ந்துட்டே இருக்கும், பேசிட்டே இருக்கும், பழகிட்டு இருக்கும். குருவிகள் எங்கே போனாலும் அந்த கரடியும் போயிட்டே இருக்கும். ஒரு நாள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குருவிகள் வந்து உணவை தேடி போயிட்டு இருந்துச்சு. இந்த கரடியும் கூட போச்சு. அந்த உணவுகள் எடுத்துட்டு ஒரு இடத்துல வந்து எப்பயுமே வந்து பதுக்கி வைப்பாங்க. அந்த இடத்த வந்து பதுக்கி வைக்க போயிருந்தாங்க. பதுக்கி வச்சுட்டு குருவிகள் எப்பயும் மனசார பேசும். அந்த குருவிகள் வந்து அந்த கரடி கிட்ட எங்கெங்க உணவு பதுக்கி வச்சிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை எப்பயுமே ஷேர் பண்ணிட்டே இருக்கும். ஷேர் பண்ணிடுச்சுங்க. ஒரு 2-3 மாசம் கழிச்சு அந்த குருவி கூட்டம் குருவிகள் நாலுமே வந்து வேற இடத்துக்கு போயிட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வந்து வரணும் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த உணவு கூடத்துல பதுக்கி வச்ச எந்த உணவுமே கிடையாது. எல்லாருக்குமே குழப்பம், இந்த உணவு எங்க போச்சு, எப்படி போச்சுன்னு, யார் மேல சந்தேகப்படுறதுன்னு தெரியல. இந்த குருவிகளுக்குள்ளேயே ஒரே குழப்பம், நம்மளை யாராச்சும் துரோகம் பண்ணிட்டாங்களா, இது பண்ணிட்டாங்களா. கொஞ்ச காலம் பாத்தீங்கன்னா கரடியும் வந்து அந்த குருவி கூட சேரவே இல்லை. குருவிகள் போய் பேசும்போது அந்த கரடி வந்து ஓடி ஓடி போயிட்டு இருந்துச்சான். அப்பதான் புரிஞ்சு அந்த கரடி தான் வந்து துரோகம் பண்ணிடுச்சுன்னு சொல்லி. அந்த கரடிட்ட போய் கேட்கவும் முடியல. ஏன்னா நண்பனா பழகிட்டோம், துரோகம் பண்ணிட்டாங்க, துரோகம் பண்ணவங்ககிட்ட எப்படி கேட்குறேன்னு சொல்லி அந்த குருவிகள் வந்து யோசிச்சே இருந்துச்சான். அந்த கரடி வந்து ஜெயிச்சதா நினைச்சு. ஆனா குருவிகள் மறுபடியும் உணவு தேடி போச்சுங்க. எல்லா உணவும் சேர்த்துச்சுங்க, சந்தோஷமா இருந்துச்சுங்க. கரடி நினைச்ச எந்த காரியமுமே நடக்காம போயிருச்சு. ஆனா அந்த கரடிக்கு துரோகம் பண்ணியுமே அவங்க சந்தோஷமா இருக்காங்களே ஒரு வருத்தம் மட்டும் என்னைக்குமே இருந்துச்சு. அந்த கரடி மாதிரி தான் இந்த உலகத்துல வந்து பல பேர் இருக்காங்க. நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸாகவும் இருப்பாங்க, நல்லா சொந்தக்காரங்களா இருப்பாங்க. எதிரிகள் கூட இந்த உலகத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எதிரிகளை கூட ஈஸியாக மோதிடலாம். ஆனா துரோகிகளை அரசர் காலத்துலயும் சரி, இந்த காலத்துலயும் சரி, கடவுளால கூட வந்து துரோகிகளால தப்பிக்க முடியாது. அந்த மாதிரி துரோகிகள் என்ன பண்ண முடியும் வாழ்க்கையில? போய் வந்து அவங்க பண்ண தப்புக்கு வந்து நம்மளும் ரிவெஞ்ச் எடுத்து அவங்கள லைஃபே பாதிக்கணுமா, இல்ல வந்து பொறுமையா இருந்துட்டு கடவுள் பார்த்துக்குவான்னு சொல்லி பொறுமையா இருக்கணுமா? ஸோ நமக்கு துரோகம் பண்ணும்போது என்ன வலி இருந்துச்சோ அதே துரோகத்தை அவங்களுக்கு ஒருத்தவங்க பண்ணாங்கன்னா அதை விட பல மடங்கு வலிக்க தானே செய்யும். ஸோ இந்த உலகத்துல வந்து ஒரு கர்மா அப்படிங்கிற ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த கர்மா திருப்பி திருப்பி வரதான் போகுது. நமக்கு ஒருத்தவங்க செஞ்சாங்கன்னா அதை திருப்பி அந்த கர்மா வரும் அப்படிங்கிற பயம் நமக்கு இருந்தாவே போதும். நம்ம யாருக்கு கெடுதல் செய்ய மாட்டோம். தத்துவம் பேசுறானே பார்க்காதீங்க. திருப்பி செய்யணும், திருப்பி ரிவெஞ்ச் இருக்கணும்னு பார்த்தோன்னா இந்த உலகத்துல ஒருத்தர் கூட உயிரோட இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உலகம் நம்ம உலகத்துல வாழ தேவை கிடையாது. என்னைக்குமே மன்னிச்சு விட்டுறோம்னா அந்த ஈஸியா முடிஞ்சிடும். நான் மன்னிச்சு விட்டுறேன் நினைக்கிறீங்களா? தெரியல. அது மாதிரி நடந்தா எனக்கு அந்த மன்னிப்பு குணம் வருமாங்கிறது நமக்கும் தெரியல. என்னைக்குமே ஒரு உலகத்துல வந்து நமக்கு நடக்கிற விஷயம் எல்லாமே பக்குவத்தை தான் உண்டாக்கும். அந்த பக்குவம் வாழ்க்கையில போக போக நமக்கு நல்ல அனுபவத்தை தரும். ஸோ அந்த அனுபவத்தை வாழ்க்கையோட ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு முன்னேறணும்னா துரோகிகள் பல பேர் வந்தாலுமே நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க தான் செய்வோம். பொறுமைகொள், போர்க்களமும் அமைதியாகும். நன்றியுடன் DreamChaser DK.